இரவு வணக்கம். ஸோ போன லைவ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது அப்படின்னீங்க. அது இல்லாமல் வியூஸும் போகலை, ஏன்னு தெரியல. அதனால தான் க்ளோஸ் பண்ணிட்டேன். 11 o'clock இல்லை அதுக்கப்புறம் வர்றதா சொல்லியிருந்தேன். யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கோ இல்லை பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த புதிர் விளையாட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் படிக்கிறேன் கேளுங்க. வளைவான் நெளிவான் வயிறு கலங்க வைப்பான். ஆக்சுவலாக நேற்று இதில் தான் முடித்தோம். ஸோ இதுலேயே ஸ்டார்ட் பண்ணுறோம். மறுபடியும் வாங்க, ஆன்சர் பண்ணுங்கள். Hi Bharathi sister, Sharmi sister and Brinda ma'am, எல்லாருக்குமே வணக்கம். ஓகே, பாம்பு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கீங்க. ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். பாம்பு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த புதிர் என்னன்னு சொல்லி பாருங்க. கருப்பாய் சுருண்டு இருக்கும், கயிறு அல்ல, பழுத்தால் உதிர்ந்து விடும், இலையும் அல்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமோ சொல்லுங்க. என்னம்மா இந்த நேரத்தில் லைவா? ஆக்சுவலாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு 11:30க்கு அப்புறம் போட்டேன் பிருந்தா மேம். சும்மா போட்டு பார்த்தேன், எனக்கு தூக்கம் இருந்தாங்க. அதனால தான் லாஸ்ட் லைவ் பார்த்தீங்கன்னா வியூஸ் எதுவுமே போகல, நிறைய பேர் வரவே இல்லை. அதனால நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி சாட்டர்டே தானே, ஸோ டைம் இருந்தால் 11 o'clock அப்புறம் நான் போடுறேன், யாராச்சும் தூங்காமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நான் யார்கிட்டலாம் சொன்னேன்னா அவங்க யாரும் வரல. போன லைவுக்கு யாரெல்லாம் வரலையோ அவங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஓகே, தலைமுடி அப்படின்னு சொல்லுங்க. ஹாய் கோமதி சிஸ்டர். போன லைவ்ல பார்த்தீங்கன்னா ஷர்வேஷோட ஃபோட்டோ கேட்டு. ஓகே, தலைமுடி. அடுத்த புதிர் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுக்கி வைத்த அழகு சிற்பங்கள் அடி விழுந்தால் அழகு போகும், அது என்ன?
வந்த தூக்கம் போயிருச்சா? ஏன் பிருந்தா மேம், சாப்பிட்டீங்களா? ஓகே, பல், பற்கள், பற்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, பற்கள் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக்கும் போட்டுருங்க. ஆன்சர் பண்ணிடலாம். ஆமாம், பற்கள் தான் கரெக்டான ஆன்சர். விடை சொன்ன எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? அடுத்த புதிர் பாருங்க. ஆட்டு மாட்டுக்கு அடங்காத தண்ணி, தொண்டைமான் குதிரைக்கு தொடையளவு தண்ணி, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹாய், வணக்கம். ஓகே, தவளை அப்படின்னு சொல்கிறீங்க. Brinda ma'am and Gomathi sister தவளை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, வேறு யாரும் இதுக்கு ஆன்சர் சொல்லலை. ஸோ செக் பண்ணிக்கலாம். தவளை, தவளை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த புதிர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு காகம் ஓடிப்போச்சு, வெள்ளை காகம் நிற்குது, அது என்ன? உளுந்து அப்படின்னு Brinda ma'am and Gomathi sister சொல்கிறீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் உங்களோட ஆன்சரை சொல்லலாம். அண்ட் கேம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகே, உளுந்து உளுந்து அப்படின்றீங்க. ஷர்மி, எங்கே போயிட்டீங்க?
ஹாய் ராணி ராஜன் வணக்கம்ங்க. அண்ட் சர்குணம் சிஸ்டர் வணக்கம். உளுந்து அப்படின்னு கூட சொல்லியிருக்கீங்க எல்லாருமே. ஆன்சர் செக் பண்ணிடலாம். உளுந்து தான் சரியான விடை. வாழ்த்துக்கள் ஆன்சர் சொன்ன எல்லாருக்கும். ஓகே, அடுத்த புதிர் பாருங்க. அரைக்க அரைக்க கரைந்திடுவான், ஊருக்கே மனம் தருவான், அவன் யார்? லிதீஷ், ஹலோ லிதீஷ் பிரதர் வணக்கம். Hi brother, power borewells brother வணக்கம் பிரதர். ஓகே, ஷர்மி தூங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? ஓகே. என்ன சொல்கிறீங்க பிருந்தா மேம்? புரியல எனக்கு. அருண் பிரதர் வணக்கம். சந்தனக்கட்டை அப்படின்றீங்க. அப்பு ஹாய் அப்பு வணக்கம். சந்தனம் அப்படின்னு சொல்கிறீங்க நீங்களும். ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். ஆன்சர். ஓகே, அடுத்த புதிர் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். நீல வண்ண வயலிலே பருத்தி காடுகள் பூத்து குலுங்குது, அது என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, Mumtaz Begum hi sister, hello Vinod brother and Thilaga Ravi, எல்லாருக்கும் வணக்கம். இந்த புதிர்க்கு வந்து சிட்டுக்குருவி அண்ட் மேகங்கள் மேதம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஓகே, மேகம் அப்படின்னு கூட சொல்கிறீங்க.
ஓகே, ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். ஹர்ஷிகி, பிரவீன் சையத் எல்லாருக்குமே வணக்கம். மேகம் தான் கரெக்டான ஆன்சர்.
ஏன் பாப்பா?
தெரியல. ஓகே, அடுத்து பாருங்க. நெட்டையன் குட்டையனை விட சீக்கிரம் ஓடிடுவான். ஸோ இதுக்கான ஆன்சர் சொல்லுங்க இதோட ஃப்ரெண்ட்ஸ்.
என்னாச்சு?
ஓகே, கடிகாரம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடிகாரம் தான் கரெக்டான ஆன்சர். அண்ட் குட் நைட். நாளைக்கு மீட் பண்ணலாம். நாளைக்கு எல்லோரும் லைவ்க்கு வாங்க. இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சாரி கைஸ். ஹாய் எல்லாருக்குமே hi and good night. Bye guys.